அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அயனி சமநிலை பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்கள்ல வினாயெண் 3ற்கான விடையை தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பின்வரும் நீரிய கரைசல்களில் நிகழும் வினைகளில் இணை அமில கார இரட்டைகளை கண்டறிக. கொஷினில் பார்த்தீங்கன்னா 3 சப்டிவிஷன்ஸ் இருக்கும். ஒரு ஒரு பிரிவுலையும் ஒரு வினையோட சமன்பாடை கொடுத்துருக்குறாங்க. அந்த வினையில் இருக்கிற இணை அமில கார இரட்டையை நம்ம கண்டுபிடிக்கணும். பொதுவாக இந்த கொஷினுக்கு நம்ம ஆன்சர் பண்ணணும்னா நமக்கு லௌரி பிரான்ஸ்டெட் கொள்கை தரவாக தெரியணும். தரவாக தெரியாட்டியும் கூட இப்போ நான் சொல்ல போகிற ஒரு ட்ரிக்கை வச்சுட்டு நீங்கள் ஈஸியாக இந்த இணை அமில கார இரட்டையை கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு முதல்ல ஃபஸ்ட்டு கொஷினை பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஷினில் பாருங்கள், HS minus aqueous plus HF gives F minus plus H2S. இந்த ப்ராக்கெட்டில் எக்வஸ் ஏன் கொடுத்துருக்காங்கன்னா எல்லாமே நீர் கரைசலில் இருக்குன்னு அர்த்தம். இணை அமில கார இரட்டை அப்படின்னு சொல்கிறப்ப இரட்டைன்னு இருக்கா 2 பேர், அதில் ஒருத்தர் வந்து அமிலம், இன்னொருத்தர் வந்து காரம். முக்கியமாக இந்த 2 பேருக்கும் இடையில ஒரே ஒரு டிஃப்ரென்ஸு, ஒரே ஒரு புரோட்டான்னால இவங்க வேறுபட்டு இருப்பாங்க. புரோட்டான்னா என்னது? H+ அயனியை தான் நம்ம புரோட்டான்னு சொல்கிறோம். ஸோ 2 வேதிக்கூறு இருக்குது, அவங்களுக்கு இடையில இருக்கிற டிஃப்ரென்ஸு ஒன்லி ஒரே ஒரு H+ அயனி தான். அப்படி இருக்கிறவங்கள இணை அமில கார இரட்டைகள்னு சொல்கிறோம். இந்த முதல் சமன்பாட்டில் இருக்கிற அமிலம் யாரு? அவரோட இணைக்காரம், இவங்க ஒரு இரட்டை. அப்புறம் காரம் யாரு? அதோட இணை அமிலம், இது ஒரு இரட்டை. ஒரு புரோட்டானால மட்டும் வேறுபட்டு இருக்கிற வேதிக்கூறுகள், புரோட்டான்னா H+, இதெல்லாம் பேஸ் பண்ணி அமில இணை காரத்தை, அதாவது இந்த இரட்டையை கண்டுபிடிக்கணும்னு நான் சொன்னேன். ஆனால் வேற ஒரு ட்ரிக்கை தான் நம்ம இங்கே யூஸ் பண்ண போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த சமன்பாட்டில் 4 பேர் இருப்பாங்க. வினை படுபொருள் சைடில் 2 பேர் இருக்காங்களா? வினை விளைபொருள் சைடில் 2 பேர் இருப்பாங்க. நீங்கள் ஹெச்சை பார்க்கக்கூடாது. ஹெச்சை தவிர இப்போ ஒரு ஃபார்முலா இருக்குன்னா ஹெச்சை தவிர மீதி யார் இருக்கான்னு பாருங்கள். இப்போ இந்த ஹெச்எஃப்ல பார்த்தீங்கன்னா ஹெச்சை தவிர யார் இருக்கா? எஃப் இருக்குது. அந்த எஃப் தொடர்பான ஆள் இந்த சைடில் விளைபொருள் சைடில் யார் இருக்கான்னு பாருங்கள். அதுதான் அவங்க 2 பேர் ஒரு இணை அமில கார இரட்டை. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஹெச்சை பார்க்கக்கூடாது. அப்போ வேற யார் இருக்கா? எஸ் இருக்குது. சார்ஜெல்லாம் விட்டுருங்க, எஸ் இருக்குது. ஸோ இந்த பக்கம் பாருங்கள், எஸ் இருக்கிற ஆள் யாருன்னு பாருங்கள். எஸ் இருக்கிறது H2Sல. ஸோ இவங்க 2 பேரும் இணை அமில கார இரட்டை. புரியுதா எவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிக்கலாம்னு? இவங்க 2 பேரும் ஒரு செட்டு அப்படின்னு சொல்லியாச்சு, கரெக்டா?
அப்போ இந்த ரெண்டு பேரில் யார் அமிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் H plus அயனியை கொடுக்குறாங்களோ அவங்க தான் அமிலம். இப்போ இவங்க ரெண்டு பேரில் பாருங்கள், இவர்கிட்ட தான் ஹெச் இருக்குது, அதனால இவரால் தான் ஹெச் ப்ளஸ்ஸை கொடுக்க முடியும். அப்போ இவர் தான் அமிலம், HF அமிலம். அப்போ இவர்கிட்டேருந்து உருவானவர் இவர். ஏன்னா இந்த நீங்கள் எஃப்ஐ வச்சு தானே பார்ப்பீங்க. அப்போ இவர் வந்து இணைக்காரம், ஸோ எஃப் மைனஸ். அப்போது ஹெச்எஃப்பும் எஃப் மைனஸும் ஒரு இணை அமில கார இரட்டை. மொத்தம் 4 பேர் இருக்காங்க, 2 பேர் எழுதிட்டோம். அப்போ இன்னொருத்தர் யார்? ஹெச்எஸ் மைனஸும் H2Sும். இப்போ இந்த பக்கம் இருக்கிறவங்க யூஸ்வலாக அமிலம் காரமாக இருப்பாங்க. இந்த பக்கம் அவங்கலேருந்து உருவானவங்க இணை அமிலம் இணை காரமாக இருப்பாங்க. அப்போ அப்படி பார்த்தோம்னா ஹெச்எஸ் மைனஸ் இங்கே காரம், அதோட இணை அமிலம் எஸ் இருக்கிற ஆளை பார்க்கணும், H2S. So இதுதான் இந்த முதல் சமன்பாட்டில் இருக்கிற இணை அமில கார இரட்டைகள். அடுத்தது செகண்ட் சப்டிவிஷனில் கொடுத்துருக்கிற ஈக்குவேஷனை பார்ப்போம். அடுத்தது இந்த செகண்ட் கொஷினில் பார்த்தீங்கன்னா நம்ம டெஃபனிஷனை பேஸ் பண்ணி, வரையறையை பேஸ் பண்ணி இணை அமில கார இரட்டையை கண்டுபிடிக்கவே தேவையில்லை. நான் சொன்ன ட்ரிக்கை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒருத்தர் வந்து அமிலம், அந்த அமிலத்துக்கு ஒரு இணை காரம் இருக்கும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒரு பேர். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு காரம் இருப்பார், அவர்கிட்டிருந்து உருவானவர் இணை அமிலமாக இருப்பார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஜோடி. இப்போ அதை தான் கேட்குறாங்க. இந்த கொஷினில், இந்த ஈக்குவேஷனில் 4 பேர் இருக்காங்க. எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொன்னேன்? நீங்கள் ஹெச்சை பார்க்கக்கூடாது, ஹெச்சு தவிர மீதி பேரை பார்க்கணும். அப்போ இங்கே ஹெச்சை தவிர PO4 இருக்கா? ஸோ இதே ஆள் இங்கே எங்கே இருக்குன்னு பார்க்கணும். ஸோ இங்கே இருக்கா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒரு இரட்டை. அடுத்தது பாருங்கள், இவர்கிட்ட ஹெச் இல்லை, ஆனால் இவரை மாதிரியே இங்கே ஒருத்தர் இருக்கிறார், சரியா? பொதுவாக இருக்கிறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒரு இணை அமில கார இரட்டை. ஏற்கனவே நான் சொன்ன இந்த பக்கம் இருக்கிறவங்க அமிலம் காரமாக இருப்பாங்க, இந்த பக்கம் இருக்கிறவங்க இணை அமிலம் இணை காரமாக இருப்பாங்க. இது முன்னோக்கு வினைக்கு. சப்போஸ் நீங்கள் பின்னோக்கு வினையை பேஸ் பண்ணி போட்டிங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் அமிலம் காரமாக இருப்பாங்க, இவங்க ரெண்டு பேரும் இணை அமிலம் இணை காரமாக இருப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? இப்போ நம்ம இந்த வினையை எடுத்துப்போம். இப்போ இங்கே யார் அமிலம்னு பார்க்கணும். ஸோ இந்த பக்கம் இருக்கிறவர் தான் அமிலம், இவர்கிட்ட ஹெச் இருக்குது. அப்போ இவரால் ஹெச் ப்ளஸ்ஸை புரோட்டானை கொடுக்க முடியும். அதனால் இவர் தான் யார்? அமிலம், HPO4 2-. அப்போ இதே மாதிரி இருக்கிறவர் இவர் PO4 3-. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஜோடி, இணை அமில கார இரட்டை. இப்போ காரத்துக்கு வருவோம், இந்த பக்கம் தானே இருக்கும். அப்போ இங்கே இருக்கிறது இவர் எழுதிட்டோம். இப்போ மிச்சம் இருக்கிறது யார்? SO3 2-. So இவர் மாதிரியே இங்கே இருக்கிறவர் யார்? HSO3-. இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஜோடி. இவர் காரம், ஏன்னா இவர் கொடுக்குற H+ தான் இவர் ஏற்றுப்பார், வாங்கிப்பார். இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒரு இணை அமில கார இரட்டை. கடைசி ஈக்குவேஷனை பாருங்கள். NH4+ plus CO3 2- gives NH3 plus HCO3-. ரைட்டா? இந்த ஈக்குவேஷனில் எத்தனை பேர் இருக்காங்க? 4 பேர் இருக்காங்க. அப்போ இந்த 4 பேரில் 2 பேர் ஒரு ஜோடி, ஒரு இரட்டை, இன்னொரு 2 பேர் இன்னொரு இரட்டை. அப்போ நம்ம இணை அமில கார இரட்டையை கண்டுபிடிக்க போகிறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒருத்தர் வந்து அமிலம், அவர்கிட்டேருந்து உருவாகிறவர் இணை காரம். அதே மாதிரி ஒருத்தர் வந்து காரமாக இருப்பார், அவர்கிட்டேருந்து உருவாகிற இன்னொருத்தர் இணை அமிலமாக இருப்பார். ஸோ 4 பேரில் ஒருத்தர் அமிலம், ஒருத்தர் காரம், ஒருத்தர் இணை காரம், ஒருத்தர் இணை அமிலம். இந்த அமிலம் காரம் நீங்கள் எந்த வினை எடுத்துக்கிறீங்களோ, முன்னோக்கு வினை எடுத்துக்கிட்டால் முன்னாடியே இருப்பார், பின்னோக்கு வினை எடுத்துக்கிட்டாலும் முன்னாடியே இருப்பார். சரியா? இப்போ நம்ம இப்படியே எடுத்துகிட்டு எழுதுவோம். இப்போது எப்படி இணை அமிலம் காரத்தை கண்டுபிடிக்கணும்னு சொன்னேன் நான். நம்ம வந்து வரையறைக்கெல்லாம் போக தேவையில்லை, ஃபார்முலாவை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். பாருங்கள், ஹைட்ரஜனை பார்க்கக்கூடாதுன்னு. ஹைட்ரஜனை பார்க்காம மீதி இருக்கிற ஆள் எங்கே சேமாக இருக்கார். இப்போ ஹைட்ரஜனை இங்கே பார்க்காதீங்க, இங்கே நைட்ரஜன் இருக்குது. ஸோ இவர் ஒருத்தர், இங்கேயும் ஹைட்ரஜனை பார்க்காதீங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஜோடி. இதில் பாருங்கள், CO3 2- இருக்குது, அதே மாதிரி இங்கே இருக்குது CO3-. சார்ஜை விட்டுருங்க, அந்த ஃபார்முலாவை பாருங்கள், CO3 இங்கேயும் CO3 இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒரு பேர், இவங்க ரெண்டு பேரும் ஒரு பேர். இப்போது இந்த வினையில் பார்த்தீங்கன்னா இவர் தான் அமிலமாக இருக்க முடியும். ஏன்னா இவரை விட இவர் ஒரு ஹைட்ரஜன் அதிகமாக இருக்குது பாருங்கள், ப்ளஸ் வேறு இருக்குது. அப்போ H ப்ளஸ்ஸை இவர் கொடுப்பார். H ப்ளஸ்ஸை யார் கொடுக்குறாங்களோ அவங்க அமிலம். ஸோ இவர் வந்து அமிலம். இப்போ இணை காரம், அதுக்கு தான் ட்ரிக்கு சொல்லிட்டேன். ஹைட்ரஜனை தவிர மீதி இருக்கிறவங்க இதே மாதிரி யார் இருக்காங்கன்னா NH3. So அவரு ஆட்டோமேட்டிக்காக இணை காரமாயிடுவார். இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒரு செட்டு, இணை அமில கார இரட்டை. இப்போ இதில் NH4+ எழுதிட்டோம், மிச்சம் யார் இருக்கா? CO3 2-. இவர் என்ன பண்ணுவார்? ஹைட்ரஜன் அயனியை வாங்கிப்பார், இவர்கிட்டேருந்து வாங்கிப்பார். ஸோ இவர் தான் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறோம்? ஹெச்சை பார்க்கக்கூடாது, இங்கேயும் இங்கேயும் பொதுவாக இருக்கிறத பார்க்கணும். அப்போ HCO3 பொதுவாக இருக்கிறத பார்க்கணும் கண்டுபிடிக்கிறதுக்கு, மற்றபடி அந்த ஃபார்முலாவில் எதுவும் மாற்றக்கூடாது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒரு செட்டு. ஸோ இது காரம்னா இது இது இணை அமிலம், இது அமிலம்னா இது இணை காரம். ஸோ இது ஒரு ஜோடி, இது ஒரு ஜோடி. ஸோ இந்த சமன்பாட்டில் இந்த வினையில் இது அமில இணைக்கார இரட்டை, இது கார இணை அமில இரட்டை. இப்படி தான் எந்த சமன்பாடு கொடுத்தாலும் நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும்.